வேப்பூர் தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ தர்மசாஸ்திர கன்னி பூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் தனியார் திருமண மண்டபத்தில் ஸ்ரீ தர்மசாஸ்திர ஐயப்ப சுவாமி கன்னி பூஜை நூற்றுக்கும் மேற்பட்டோர் மாலை அணிந்த ஐயப்ப மார்களின் முன்னிலையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் புதிதாக மாலை அணிவித்த பக்தர்கள் நாற்பத்தி எட்டு நாள் விரதமிருந்து கன்னி சுவாமிகளை அழைத்து அவர்களுக்கு பாத பூஜை செய்து பதினெட்டு படிகளுக்கும் மலர்களால் அலங்கரித்து ஐயப்ப சுவாமி சிறப்பு அபிஷேக ஆராதனைகளுடன் பூஜைகள் நடைபெற்றது. இதில் கன்னி சுவாமிகள் ஐயப்பனை நினைத்து பஜனை பாட்டு பாடி ஆரவாரம் செய்தனர். இறுதியில் அனைத்து கன்னிசாமிகளுக்கும் உணவு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த P Vijayakumar, M Dhanavel, J Yogesh, A Azhaguraja, P Anburaja, V Karunakaran, R Karthik, M Sarathi Devan ஆகியோர் அனைத்து சுவாமிகளையும் வரவேற்று சிறப்பு ஸ்ரீ தர்மசாஸ்திர கன்னி பூஜை நடத்தினர்.
சுவாமியே, ஓம் சக்தி, ஓம் சக்தி,
பராசக்தி.